Welcome back to my channel. உங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்கா? தண்ணி ஒழுகுதுன்னு கவலைப்படுறீங்களா? இனிமேல் கவலையே பட தேவையில்ல. அழகாக நம்மளே ஈஸியாக அந்த தண்ணி லீக்கேஜ் ஆகிறத எப்படி நம்ம ரெடி பண்ணலான்றதை பார்த்துக்கலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் லீக் ஆகிடுச்சு, தண்ணி லீக் ஆகிடுச்சு. அது இது பண்ணும்போது தண்ணியே வரல. அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணோம், சரி சோம்பேறித்தனப்பட்டு சரி இதெல்லாம் நம்ம எதுக்கு மாற்றணும், மெக்கானிக்கை அவர் ஏசி இந்த வாஷிங் மிஷின் மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு அவரை கூட்டின்னு வந்தால் போரு போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சுன்ட்டு இந்த தண்ணி இது மாற்றுறதுக்கு எவ்வளோ கேட்டார்னா நானூற்றம்பது ரூபாவாம். அது ஒரு நூற்றி ஐம்பது ரூபாவாம், அவருக்கு இது ஒரு இரநூறுபாவாம். சும்மா ஒரு இரநூறுவா தம்பி ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடுப்பா மாற்றி கொடுக்குறேன்னா நானே கொடுத்துட்ருப்பேன். இருந்தாலும் சிம்பிளாக நம்மளே வீட்டில் ஈஸியாக பண்ணுறது இதுதான். அழகாக முதல்ல இருங்க, நம்மளுக்கு தேவையான பொருள் இவன் தான். இவனை வாங்கிக்கணும். வெறும் ஐம்பது ரூபா தான். கடையில் போய் வாங்கினீங்கன்னா வாஷிங் மிஷின் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் கடை இருக்கும், அங்கே வாங்கினீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான். அழகாக இவனை வாங்கணுமா, இவனை வாங்கிட்டு இவனை பிரிக்கணும். இந்த ஒயர் தாங்க பிரச்சனை. பிரித்து இவனை இப்படி தனியாக வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த இடம் இருக்குது பாருங்கள், ஆல்ரெடி கழட்டி தான் வச்சுருக்கேன் நான் இதை. இந்த இடம் இருக்குல்ல, இதில் வந்து இது பண்ணணும். ஒரு நிமிஷம். இந்த இடத்துல இருந்து தான் நம்மளுக்கு வந்து இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயர் மாதிரி வரும். அதுதான் இதில் இருந்து திருப்புற மாதிரி இருக்கும். இப்படி திருப்பி ஆன் ஆஃப், இந்த திருப்பின ஒன்று நம்மளுக்கு தண்ணி லீக் ஆகிறது எல்லாமே இது வழியாக தான். ஒன்றுமே இல்லை நம்ம பண்ண வேண்டிய வேலை. இவனை வந்து இதுக்குள்ளே கொடுக்குறோம். இதுக்குள்ளே இருங்க, இதை எடுத்துடுறோமா. இவனை இதுக்குள்ளே கொடுத்துட்டு இதுக்குள்ளே கொடுத்துட்டு இவனை நம்ம வெளியே எடுக்கிறோம். இவனை வெளியே எடுத்துட்டு இவனை வந்து இதுக்குள்ளே கொடுக்குறோம். இந்த ஒயருக்குள்ளே கொடுத்துட்டு இவனை இப்படி வச்சுட்டா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். சிம்பிள் வேலை. கடைசியாக பார்த்தீங்கன்னா போகிறதா இருந்தால் இந்த புஷ்ஷு மட்டும்தாங்க போகும். இந்த புஷ் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும்தான் போகும். இதிலேருந்து தான் ரொம்ப அழுக்கு சேர்ந்துச்சுன்னா பழசு எங்கே வச்சேன்னு தெரில, அது எங்கே இருக்குன்னு தெரில. இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகும். இல்லைன்னா இந்த இது வரும், உடஞ்சிரும், அவ்வளோதானே தவிர மற்ற எதுவுமே டேமேஜ் ஆகாது. நீங்கள் வெளியே மாட்டுறதுக்கு நீங்களே ஈஸியாக சிம்பிளாக மாட்டிக்கலாம், ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடம் இருக்குது பாருங்கள், இதில் கொடுத்துட்டு இவனை புஷ் பண்ணி இப்படி திருப்புனீங்கன்னா கொஞ்ச நேரம் சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். டைட் பண்ணி திருப்ப திருப்ப ஆட்டோமேட்டிக்காக அது திரும்பும். நல்லா டைட்டான உடனே நல்லா டைட் பண்ணிக்கணும். டைட் ஆகிடுச்சா? இப்போது இவனை எடுத்து இதுக்குள்ளே விடணும். இதுக்குள்ளே விட்டுட்டு இந்த லாக் இருக்குது பாருங்கள், இதுதான் மெயினு. நீங்கள் இந்த லாக்கை இப்படி திருப்பி இந்த ஹோல்ஸுக்குள்ளே விட்டுறணும். இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அந்த லாக்கை எடுத்து அதில் விட்டுறணும். இந்த ஹோல்ஸுக்குள்ளே, ஐயோ பயங்கர டைட்டாகுதே. அவ்வளோதான். இப்படி விட்டுட்டு இப்படி திருப்பி விட்டுட்டோன்னா முடிஞ்சிச்சு. அவ்வளோதான், சிம்பிள். இதுக்கப்புறம் நம்ம இப்போ திருப்பும் போது ஆட்டோமேட்டிக்காக ஏஞ்சிக்கும். இங்கே பார்த்தீங்களா, தூக்குதா? ஒயர் இருக்கிறதுனால சரியாக தெரியாது. பாருங்கள், தூக்குதா? ஈஸியாக தண்ணி வெளியே போயிடும். இவ்வளோ தான், சிம்பிள் ஒர்க்கே தான். நீங்கள் அங்கே போகணும் இங்கே போகணுன்றதெல்லாம் தேவையே இல்லை. நீங்களாக அழகாக மெக்கானிக்கில் பார்த்து, நீங்களாக ஒரு மெக்கானிக் ஷாப்பில் போயிட்டு, அதான் இந்த டூல்ஸு வாஷிங் மிஷின் டூல்ஸ்லாம் கிடைக்கிற இடத்துக்கு போனீங்கனாலே ஈஸியாக கிடைக்கும். வெறும் ஐம்பது ரூபா தான். நீங்களே ஒரு அஞ்சே நிமிஷம் வேலை தான், பெரிய வேலையே இல்லை. இதில் இருக்கிற ஸ்க்ரூவை கழட்ட போகிறீங்க, இந்த லப்பர் இந்த இதுவை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து வாங்கின்னு வந்து அழகாக மாட்ட வேண்டியது தான். அவ்வளோதான், ஃபினிஷ். இப்போ வந்து நம்ம இந்த இதுவை ஜாயிண்ட்டை மாட்டு மூடிட்டா வாஷிங் மிஷின் ரெடி. அடுத்த வீடியோவுக்கு வந்து இந்த இவன் இருக்கிறான் பார்த்தீங்களா, கீர் பாக்ஸ், இவனை தான் மாற்ற போகிறோம். அது எப்படின்றத அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான், சிம்பிள்.